வணக்கம் மக்களே. கேம் சேஞ்சர், அதாவது இயக்குனர், பிரம்மாண்ட இயக்குனர் அப்படின்னு தான் சொல்லணும். இயக்குனர்லாம் சொல்ல முடியாது, ஏன்னா பிரம்மாண்டத்துக்கு பெயர் போன இயக்குனர் சங்கருடைய தெலுங்கு படம் தான் வந்து கேம் சேஞ்சர். இந்த படம் ramcharan, அதாவது சிரஞ்சீவி அவருடைய மகன் ராம்சரனுடைய 15வது படம். இந்த படத்துக்கு ஆரம்பத்தில் RC15 அப்படிங்கிறது தான் பேர் வைக்கப்பட்டது. அதாவது ramcharan அப்படிங்கிற அந்த இரண்டு எழுத்துக்களை சுருக்கி RC15 என்று பெயர் வைக்கப்பட்டது. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2021 இந்த படத்திற்கு உண்டான வேலைகள்லாம் தொடங்கினாங்க. இந்த படத்துக்கு ஆரம்ப கட்ட வேலைகளில். அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 2023 இதற்கு RC15 அப்படிங்கிற அந்த பேரை வந்து கொடுத்தாங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்த கேம் சேஞ்சர் படத்துடைய டீசர், அதாவது ட்ரெய்லர் வந்து வெளியாகிருக்கு. ட்ரெய்லரை பார்த்து பல்வேறு கலவையான விமர்சனங்கள்லாம் வந்து நம்முடைய திரை விமர்சகர் பிஸ்மி அவர்கள் கூட இதை பற்றி ஒரு கலவையான விமர்சனம், ஒரு நெகட்டிவான ஒரு விமர்சனத்தை தான் சொல்லியிருந்தார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஏன் கேம் சேஞ்சர் படம் வெளிவருவதற்கு முன்பு விமர்சனத்தை பெறுது? உண்மையிலே கேம் சேஞ்சர் படம் ராம்சரனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உந்துதல் சக்தியாக அமையுமா? இந்த படம் அவருடைய திரை வாழ்க்கையில் ஒரு புரட்டி போடக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குமா? ஆனால் நிறைய பேர் இந்த ட்ரெய்லரை பார்த்துவிட்டு, இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது பல்வேறு படங்களுடைய கலவையாக இருக்க மாதிரி தெரியுதே, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, எதனுடைய சாயலோ தெரியுதே, தமிழ் படங்களான அன்னியன், கந்தசாமி, சிவாஜி போன்ற படங்களுடைய ஒரு கலவையை ஒரு கூட்டாஞ்சாராக இருக்குமோ, போட்டு ஒரு உப்புமா கிண்டி இருக்காரா சங்கர் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு ஒரு கலவையான விமர்சனங்கள் வருது. உண்மையிலேயே கேம் சேஞ்சர் படம் ஏன் இவ்வளவு விமர்சனத்துக்குள்ளாகுது? சங்கருடைய பிரம்மாண்டம் இன்னமும் எடுபடலையா? பழைய இயக்குனராகத்தான் இன்னமும் சங்கர் இருக்கிறாரா? சங்கர் தன்னை அப்டேட் செய்து கொள்ளலை, மீண்டுமே அந்த அரைச்சமாவே அரைக்கிறது. அந்த பிரம்மாண்டம் பாலத்துக்கு பெயிண்ட் அடிக்கிறது, ரோட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறது, பாறைகளுக்கு பெயிண்ட் அடிக்கிறது, பஸ்ஸுக்கு பெயிண்ட் அடிக்கிறது ஓட்டிக்கிட்டு இருந்தார் 2000. இப்போ 2020 இந்த கதையை ஓட்ட முடியுமா? மிகப்பெரிய சிக்கலில் சங்கர் இருப்பதாக செய்தியில் வருது. இந்த படம் வெற்றி பெறவில்லை என்றால் சங்கருடைய திரைவாழ்வு அஸ்தமிக்கும் அப்படிங்கிற லெவலில் பேச்சுக்கள் வருது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் விவாதிக்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். கேம் சேஞ்சர் ராம்சரனுடைய 15வது படம். அவருக்கு திரையுலகில் ஒரு முக்கியமான பங்கு இருக்குது. அதுவும் தெலுங்கு திரையுலகில் ஒரு முக்கியமான ஒரு நடிகர் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்பேற்பட்ட ராம்சரனுடைய 15வது படம். இதை இயக்குவது தமிழகத்தின் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர். பிரம்மாண்ட இயக்குனர் அப்படின்னு சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா அந்த அன்னியன் படங்கள், சிவாஜி போன்ற படங்கள் வரும்போது அவரை பிரம்மாண்ட இயக்குனர் அப்படின்னு சொன்னால் நான் ஒத்துக்குவேன். ஆனால் தற்போது அவர் ஒரு தோல்வியுடைய இயக்குனராகத்தான் பார்க்க முடியாது. அதாவது அவருடைய திரைக்கதை தோல்வி அடைந்தது வந்து இந்தியன் 2ல மிகப்பெரிய அளவில் வெளிச்சத்துக்கு வந்து உங்களுக்கு தெரியும். அந்த படத்தை பார்த்தவங்களாம் கதறிட்டு தான் வெளியே வந்தான். அப்பேற்பட்ட ஒரு மோசமான படம் லைக்கா நிறுவனத்தில் தலையில் துண்டை போட வச்சுட்டாருன்னே சொல்லலாம். அப்படி ஒரு மோசமான படம். அந்த மாதிரியான ஏகப்பட்ட ஃப்ளாப்புகள், அந்த நிறைய டெக்னிக்கல் வந்து ஃப்ளா அந்த படத்தில் இருந்தது உங்களுக்கு தெரியும். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் சங்கருடைய இந்த Game Changer வெற்றி பெறுமா? ட்ரெய்லரை பார்த்தவங்களாம் என்ன சொல்கிறாங்க, என்ன இது கூட்டாஞ்சோரை கிண்டி வச்சுருக்கான் இந்த ஆள், வேலையை காமிச்சிட்டான் பார்த்தியா, தெலுங்குலேயும் போய் ராம்சரணுக்கும் ஆப்பு வச்சுட்டான் பாரு அப்படிங்கிற மாதிரி தான் கமெண்ட்டுகள்லாம் வந்து நம்ம பார்க்க முடியுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தை பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு நேர்மையான காவல்துறை அதிகாரி, நேர்மைக்காக இருக்கக்கூடியவர், லஞ்சத்தை ஒழிக்க போராடக்கூடிய ஒரு அதிகாரி, பல்வேறு அதாவது அந்த அந்நியன், அந்த கந்தசாமி, இதே மேட்டரை தான் பண்ணிகிட்டே இருக்கிறாரு. காலி பெருங்காய டப்பாவாக மாறிவிட்டாரா சங்கர் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அதாவது இன்னமும் அந்த லஞ்ச ஒழிப்பு, ஊழலை ஒழிக்கணும், அதெல்லாம் சரிதான். பட் அதை சொல்லக்கூடிய ஒரு விதங்கள் வந்து தற்போதைய ரசிகர்கள்ட்ட அவர் எடுபட மாட்டேங்கிறார். அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் போன்ற லேட்டஸ்ட் இயக்குநர்கள்லாம் பல்வேறு வித்தியாசமாக கொண்டு வர்றாங்க. இவர் வந்து அதே காலத்தில் அப்போ வந்து 2000லாம் பார்த்தீங்கன்னா 95, 98 அந்த 2000 காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அந்நியன் படம் வரும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் கள்ளக்குறிச்சியில் தான் அந்த படத்தை எடுத்தாங்க. அப்போல்லாம் அந்த ரெட்டை பாலத்தெல்லாம் பெயிண்ட் அடித்து ஊரே வந்து வேடிக்கை பார்த்துது, ஒரு பாலத்தை போட்டு இந்த அளவுக்கு ஒருத்தன் பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கானே அப்படின்னு வந்து வியப்பாக பார்த்தாங்க. அது வந்து அப்போ வந்து ஒரு வியப்பாக இருந்தது. ஸோ அதே ட்ரெண்டை தான் திரும்பவும் திரும்பவும் இந்த படத்துலையும் காமிக்கிறாரு. மிக பிரம்மாண்டம் சொல்லி மிகப்பெரிய அளவில் கலர்ஃபுல்லாக காட்டுறதுல இப்போ எடுபடுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடுபடாது. ஸோ அதெல்லாம் வந்து வந்து சங்கர் வந்து மாற்றி அமைக்கணும். ஸோ அந்த பழைய சாயல், அதாவது புதிய முந்தையில் பழைய கல்னு சொல்லுவாங்கல்ல, அதே போல தான் சங்கர் வந்து இன்னும் அப்டேட் ஆகலை. மிகப்பெரிய அளவில் அவர் வந்து ஒரு அரைச்ச மாவை அரைச்சிக்கிட்டு இருக்கார். அதுதான் வந்து பேசுபொருளாக இருக்குது. இந்த படம் வந்து கிட்டத்தட்ட 500 கோடி அளவில் பட்ஜெட்டில் வந்து தயாரிக்கப்பட்டிருக்கு. இந்த படத்தை தில் ராஜு, ஆதித்யராம் பில்டர்ஸ் அவங்களுடைய ஆதித்யராம் மூவிஸ் இருவருமே இணைந்து தான் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு இசையமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா தமன் அவர் தான் வந்து இசையமைத்திருக்கார். மிகப்பெரிய அளவில் இந்த படம் வந்து மிகப்பெரிய பொருட்செலவில் தயாரிச்சிருக்காங்க. பல்வேறு நடிகர்கள்லாம் இதில் நடிச்சிருக்காங்க. எஸ்ஜே சூர்யா, நாசர், பல்வேறு நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து மிகப்பெரிய பொருட்செலவில் தயாரிக்கும் போது அதற்குண்டான வருமானத்தை வந்து சங்கர் வந்து கொடுக்கணும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா லைக்கா ஒரு வழி ஆக்கிட்டார். இப்போ தில் ராஜுவும் ஆதித்யராம் பில்டர்ஸ் அவங்களும் என்ன ஆக போகிறாங்கன்னு தெரியல. ஏனென்றால் படத்தை பார்க்கும்போது, ட்ரெய்லரை பார்க்கும்போது சந்தேகம் வருது, என்ன அப்படி எடுத்திருக்கான் ட்ரெய்லரு அப்படிங்கிற ஒரு கமெண்ட் தான் வருது. உண்மையிலே பார்த்தீங்கன்னா இந்த படம் வெற்றி பெறவில்லை என்றால் சங்கருக்கு அவருடைய சினிமா வாழ்க்கை அஸ்தமித்து விடும் அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது. உண்மையிலே நம்ம அதை நினைக்கல. பட் ஆனால் அப்டேட்டடாக இருக்கணும், எல்லாருமே அப்டேட்டடாக இருக்கணும். அப்டேட்டடாக இருந்தால் தான் இந்த காலங்களில் வாழ முடியும். எந்த துறையாக இருந்தாலும் சரி, அது அரசியலாக இருந்தாலும் சரி, சினிமா துறையாக இருந்தாலும் சரி, எந்த துறையாக இருந்தாலும் we have to be get updated. அப்டேட்டடாக இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்டேட்டடாக இல்லை என்றால் சிக்கல் தான். ஆரம்பங்களில் அவர் மக்கள் வந்து அவர் விரும்பினார்கள். அப்போ வந்து அவர் புதிய கதைகளை கொடுத்தார். காதலன், ஜென்டில்மேன், அந்த மாதிரி படங்கள்லாம் புதிய கதைகள். அப்போது தமிழ் திரையுலகத்துக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு வித்தியாசமான கதையாக இருந்தது. அதே கதையை 90ல் ஓட்டினா வண்டியவே இப்பவும் ஓட்டினா வண்டி லைஃப் டேக்ஸ் முடிஞ்சு போச்சு, வீட்டுக்கு போட்டுருவான், வண்டியை ஓட்ட முடியாது. ஸோ அதே கதை தான் இயக்குனர் சங்கருடைய அந்த அரசு சினிமா லைஃப் டைம் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த Game Changer அப்படிங்கிற ஒரு படம் ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கணும். வெற்றியை கொடுத்தால்தான் தெலுங்கு திரையுலகத்தில் அவர் மிகப்பெரிய ஒரு இயக்குநராக மதிக்கப்படுவார். தமிழ் திரையுலகில் ஏற்கனவே அவருடைய வெற்றி வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்தியன் படம். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் 10ஆம் தேதி கேம் சேஞ்சர் வந்து வெளியாக இருக்குது. அந்த படம் வெளியானோட அந்த படத்தை பற்றிய விமர்சனங்களும் நம்ம வீடியோவில் கண்டிப்பாக போடுவோம், சேனலில் கண்டிப்பாக போடுவோம். ஸோ இப்போதைக்கு கேம் சேஞ்சர் வெற்றி தருமா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அது ரசிகர்களாகிய உங்களுடைய கையில் தான் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.